ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் அவர்கள் கமல் சாரை வைத்து நீங்கள் இயக்குவீர்களா அப்படின்னு சொல்லிட்டு மதராசி இதில் வந்து கேட்டிருந்தாங்க. அதில் வந்து சிம்பிளாக வந்து சொல்லிட்டாரு. அதாவது கமலஹாசன் மற்றும் ஒரு பெரிய இயக்குனர் வந்து இணையும் பொழுது அந்த படம் அப்படிங்கிறது அது வந்து பெரிய இயக்குனருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ பெஸ்ட் படமாக இருக்கும். இப்போ மணிரத்னம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நாயகன், சங்கர் சாருக்கு எடுத்துட்டீங்கன்னா இந்தியன், அந்த மாதிரி ட்ரேட்மார்க் மூவிஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கமல் சார் கிட்ட அவங்க பண்ணதில் நீங்கள் கெரியர் பெஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு என்கிட்ட தயாராக படங்கள் இல்லை அப்படிங்கிறத ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த மாதிரி எழுதணும்னு ஆசை, பட் நான் அது ட்ரை பண்ண தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் கமல் சார் அப்படி ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்காரு. அதாவது நாயகன் படத்தில் கமல் சார் வந்து நடிப்பு அப்படிங்கிறத தவிர அந்த கேரக்டராகவே வாழ்ந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படம் நீங்கள் யாரை பார்த்தாலும் ஒரே நிமிஷத்தில் வந்து இம்பாக்ட் கொடுத்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே அண்ட் ஸ்டோரி. அது மட்டும் இல்லாமல் தூரத்துலேருந்து ஒரு ரெண்டு கேரக்டர் அப்படி நடந்து வரும் பொழுது நாலு பேர் நல்லா இருந்தால் தான் இதை பண்ண முடியும், நாலு பேர் நல்லா இருந்தால் எதுவும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அந்த டயலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசுவாங்க. அப்போ வந்து நாலு பேர் நல்லா செய்யணும் எதுவும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி பேசும்போது எங்களுக்கெல்லாம் வந்து என்னடா அது அசால்ட்டாக அந்த டைலாக் வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸாக இருக்குது. அதை நாங்கள் வந்து க்ளோஸ்அப்பில் வச்சு பயங்கரமாக மாடுலேஷனில் பேசுவோம். பட் மணிரத்னம் அவர்கள் எதை நம்பினாலும் தெரில, கமல் சார் அவர்கள் எப்படி நம்பினாங்கன்னு தெரில. ஸோ ஒரு பேக்ரவுண்டில் எதுவுமே இருக்காது, ரெண்டு பேர் ஷேடோ தான் இருக்கும். அது இவ்வளோ பெரிய இம்பாக்ட் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் மணிரத்னம் சார்கிட்டையும் கமல் சார்கிட்டையும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்றத சொல்லியிருந்தார். இப்போ வேறு 6ஆம் தேதி கமல் சாருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அந்த படம் வந்து திரைக்கு வரப்போகுது, தேட்டருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுதுங்கிறது தெரியும். ஸோ எல்லாரும் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ கொண்டாட நீங்கள் தயாரா அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். முருகதாஸ் வந்து பிரமிச்சு போயிருக்காரு அந்த படத்தை அப்படின்னு பார்த்துட்டு நானும் வந்து ரீரிலீஸ் கண்டிப்பாக போகிறேன், அந்த செய்தி எனக்கு தெரியும், நான் போகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல் சாரும் கே.எஸ். ரவிக்குமாரும் அதிரடியாக சந்திச்சிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கமல் சார் கே.எஸ். ரவிக்குமார் லாஸ்ட்டாக இணைந்த படம் பஞ்சதந்திரம். அதுக்கடுத்து ஏதாவது படம் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா பஞ்சதந்திரம் 2 எழுதியிருக்கேன்னாரு. மேபி அதற்கான சந்திப்பாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசரோட போய் தான் வந்து பார்த்துருக்காரு. தேனப்பன் அவர்களும் கூட சேர்ந்து போய் பார்த்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னையா இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அப்போ ஏதாவது படம் பண்ண பிளான் பண்ணுறீங்களா ஆண்டவா? ஏன்னா கிரேசி மோகனுடைய புக்கு வேற விட்டுருந்தீங்க, ஒருவேளை காமெடி கலந்த ஒரு இதுக்கு வந்து அவரை கூப்பிட்டு ஏதாவது கதை இருக்கான்னு கேட்டிருக்கீங்களா, இல்லை பஞ்சதந்திரம் 2 3 பண்ண போறீங்களா, எதுவுமே தெரில. ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது அவங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I'm very very happy. ஏன்னா கே.எஸ். ரவிக்குமார் அவ்வளோ சிரிச்சு ஒரு ஃபோட்டோ ரீசெண்டாக எடுத்திருக்காங்க. ஒரு 2 நாள் முன்னாடி தான் மீட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பக்காவாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்தியன் மகளிர் அணி உலகக்கோப்பையை வந்து எடுத்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். 1983க்கு அப்புறம் இப்படி ஒரு சம்பவம் சொல்லியிருக்காங்க. ஏன் தோனி வாங்கினதை மறந்துட்டீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட்ல போடுறாங்க. அப்படி கிடையாதுங்க. முதல் வேர்ல்டு கப் எப்பயுமே ஸ்பெஷல், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது 1983 உடைய மொமெண்ட்டை நீங்கள் ரீக்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு ஒன்றும் பெருசாக ஒரு தவறு இருக்கிறதா வந்து தெரியல. ஸோ கமல் சார் அவருடைய ட்வீட்டில் வந்து சும்மா வேற லெவலில் செஞ்சு விட்ருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் மகளிர் அணிக்கு உங்கள் நான் Kamal Haasan சார்பாக நம்மளும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்குவோம், நீங்களும் தெரிவிச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து KH237 238ஆ, ரஜினி சுந்தர்சி படமா, என்னதான் அறிவிப்பு, ஆர்கேஎஃப்ல என்ன வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஆச்சு ஊச்சுன்னு பயங்கரமான அப்டேட்டு எப்போ வரும் அப்படி இப்படின்னு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணுங்க. தரமான சிறப்பான சம்பவம் இருக்கு நவம்பர் 7ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்டேட் இல்லை, நிறைய அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா அப்டேட்டும் நாங்கள் ரிசீவ் பண்ணுறது ரெடியாக இருக்கோம். சரியா? ஏன்னா கமல் சாருடைய ஃபிலிம் அப்டேட் அப்படிங்கிறதே காணவே காணோம். மொத்தமாக வந்து முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா we are ready to face the challenge அப்படிங்கிறது தான். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வேற லெவல் பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். Okay, we are waiting eagerly அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஏதோ ஒன்றுங்க, போஸ்டரோ இல்லை ஏதோ ஒரு குறுஞ்செய்தியோ ஏதோ ஒன்று அனுப்பட்டும். ஓகே, அடுத்து கமல் சாருடைய பர்த்டே நவம்பர் 7. நவம்பர் 9 வந்து சிவகாசியில் ஒரு மாபெரும் ரத்த தான முகாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதை பற்றின வென்யூ டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் போடுறோம். பட் அதில் ஏதாவது இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்க, சிவகாசியில் யாராவது பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணி நீங்களும் வந்து ரத்தம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை நான் வந்து சொல்கிறேன், இன்னும் நெருங்கட்டும், நெருங்கினோடனே கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்து விக்ரம் படம், அட பாவிகளா சென்னையில் ரிலீஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. நவம்பர் 7 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், விசாகப்பட்டினம் இங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் சென்னையில் வந்து ரிலீஸ் பண்ணல அப்படிங்கிறது பார்க்க முடியும். சென்னையில் நாயகன் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஏமாற்றம் தான். பட் it's okay. ஏன்னா விக்ரம் அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் மாசா மூமெண்ட்டாக இருக்கும். அந்த கன் ஷாட்ஸ், ஃபைட்டு, கமல் சாரோடைய அந்த ஒரு லுக்கு எல்லாமே மாசாக இருந்திருக்கும். அது ஒன்று தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஹைதராபாத் ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். They are very very happy அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஏதாவது சூப்பரான வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள். Thank you.